ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நிறைய பேருக்கு எல்லாருமே கல்யாணம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப பயப்படுறாங்க. அவங்களுக்காக நான் அந்த ஒரு வீடியோ. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தாலோ இல்லைன்னா கல்யாணம் ஆகி கஷ்டப்படுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ஒருத்தவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு அப்படின்னு சொன்னால் எல்லாருமே யோசிக்கிறது, கல்யாணம் ஆனால் எனக்கு வந்து கமிட்மெண்ட் வரும், நான் வந்து என்னோடய சுதந்திரத்தை நான் இழக்கிறேன் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கல்யாணங்கிறது அது வரைக்கும் நீங்கள் பேச்சுலராக இருந்திருப்பீங்க. குடும்பங்கிற ஒரு கட்டு வரும்போது தான் உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க இல்லையா, அவங்களும் இந்த மாதிரி உங்களை மாதிரி இருந்திருப்பாங்க. அவங்க தான் இந்த மாதிரி கல்யாணங்கிறது ஒருத்தவங்க மூலியமாக ஒரு ஆண் ஒரு பெண் ரெண்டு பேரும் மனசாலையும் அவங்க வந்து ஒரு ரெண்டு உறவுகள் சேரும்போது தான் அவங்களுக்கு அந்த குடும்பங்கிற ஒரு பந்தம் வந்து கிடைக்கும். இந்த பந்தத்தில் வந்து எல்லாருமே எனக்கு தெரியும்ப்பா பந்தம்னா புனிதமானது எல்லாம் அப்படிலாம் சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பாக ஒவ்வொரு குணம் இருக்கும். ரெண்டு பேருக்குமே கண்டிப்பாக ஒத்து போகாது. ஆனால் அதை ரெண்டு பேருமே புரிஞ்சு தெரிஞ்சு வாழ்க்கையை புரிஞ்சு வாழ்கிறது தான் வாழ்க்கை. அப்போது இந்த வாழ்க்கையில் வந்து நான் இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் கல்யாணம் பண்ணாமல் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நம்மளோட இப்போ இந்த மனித பிறவியில் இப்போ நம்ம வாழ்க்கையில் முறையில் கல்யாணம்ங்கிறது கண்டிப்பாக முக்கியம். அது வந்து இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு நீங்கள் கல்யாணம் ஆகலை, உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது வயசு ஆகிடுச்சு. அப்போது ஏன்டா பணம் இருக்குது நான் என்னாலும் பண்ணிக்கிடுவேன், பணம் இருக்குது என்னாலும் பண்ணுறதுங்கிறது ரெண்டாவது விஷயம். கல்யாணம்னு ஒன்று ஆயிருந்ததுன்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு துணையாக இருக்கிறது வாழ்க்கை துணை கண்டிப்பாக தேவை. ஆனால் நண்பர்கள் என்ன உறவினர் எந்த சொந்தமாக இருந்தாலும் வயசான காலத்தில் கண்டிப்பாக அவங்க உங்க கூட வர முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வாழ்க்கைங்கிறது அவங்களோட வாழ்க்கை வேறு, துணையை தேடி போயிடுவாங்க. அதனால் எப்போவுமே கண்டிப்பாக கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. கல்யாணம் நீங்களும் வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணி அதுவும் ஒரு ஸ்டேஜ் தானே. ஸ்கூல் படிக்கும்போது எப்படி ஒன்றாம் கிளாஸ் வந்து ஆனா அவனா கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா சார் ஆனா அவனாவா இது எனக்கு நல்லா தெரியுமே, இப்போ ஒன் டூ த்ரீ அந்த மாதிரிலாம். அப்போ வாழ்க்கையிலங்கிறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டேஜும் ஒரு ஒரு அனுபவம் தான். இந்த அனுபவமும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவை தான். இதுதான் இயற்கையின் ஒரு சாராம்சம் கூட. அப்புறம் இன்னொரு விஷயம், கல்யாணம் ஆகி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதாவது என்ன அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே ஒரு வந்து கருத்து வேறுபாடு இருக்குது. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஸோ அந்த கருத்து வேறுபாடுக்காக நிறைய பேர் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு வேறு அவங்கள்ட்ட ஏதோ தெரிஞ்சவங்க புரிஞ்சவங்ககிட்ட பேசி கொஞ்சம் மனசு ஆறுதல் அடைவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் வாழ போகிறது நீங்களும் உங்கள் கணவனோ மனைவியோ ரெண்டு பேரும் தான். அதனால் உங்களுக்குள்ள மனஸ்தாபமோ எதுவாக இருந்தாலும் யாரையும் துணைக்கி கூப்பிடாதீங்க. நீங்கள் உங்கள் மனஸ்தாபத்தை உங்கள் ரெண்டு பேரும் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். உங்களுக்கு இப்போ நீங்கள் கணவனாக இருந்தீங்கன்னா உங்கள் மனைவி தான் உங்கள் லைஃப்பில் ஃபஸ்ட்டு முக்கியம். அதனால் அவங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் மனைவியாக இருந்தால் யாருக்கும் இல்லை, உங்கள் கணவனுக்கு தான் நீங்கள் நம்பர் ஒன் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் ரெண்டு பேருமே அன்பாகவும் இருக்க முடியும், அதே நேரம் வாழ்க்கையை வந்து சந்தோஷமாகவும் வாழ முடியும். இது நிறைய பேருக்கு தெரியாமல் தான் அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் கருத்து வேறுபாடு எல்லாமே நடக்குது. கணவன் மனைவிங்கிறவங்க புரிதல் வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் வரணும். எப்போ ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும், எந்த ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் கணவன் மனைவினா நீங்கள் தான் உங்களுக்குள்ளே ஷேர் பண்ணணும். அதை அடுத்த எந்த ஒரு சொந்தமாக இருந்தாலும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸோ எந்த ஒரு உறவோ நம்ம கூட கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறது இல்லை. கணவன்னா கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவன் தான் லைஃப்லாம் அவங்க நமக்கு ட்ராவல் பண்ணுவாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கை புரிய தொடங்கும். கணவன் மனைவிங்கிறது ஒரு உண்மையான இயற்கையான பந்தம். அந்த கணவன்கிற மனைவி ரெண்டு பேருக்குமே தோழி, தோழன், அந்த மாதிரி நண்பன், அது மாதிரி எல்லா, அதாவது அப்பா அம்மா, உங்களுக்கு எல்லா உறவோட ஒரு கேரக்டர் தான் அவங்க. ஸோ அவங்கள நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடுங்க. உங்களோட கஷ்டத்தை பகிர்ந்துக்கோங்க, மகிழ்ச்சியையும் பகிர்ந்துக்கோங்க. வாழ்க்கை அழகானது, அழகாக வாழுங்க. கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க்கை அழகானது.